அனைவருக்கும் அன்பான வணக்கம். காளி தேவியினுடைய வசிய மந்திரம் ஒன்று சொல்லித்தர்றோம். காளி தேவியால் ஆகாத காரியம் அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. இவ்வுலகத்தில் சக்தி வாய்ந்தவள் காளி தான். அப்பேற்பட்ட அந்த காளியினுடைய ஒரு மந்திரம், நல்ல மந்திரம் அது. எந்த புத்தகத்திலும் நீங்கள் பார்க்க முடியாது. நம்ம குருநாதர் கொடுத்த மந்திரம் அற்புதமாக வேலை செய்யும். எல்லோரும் இதை செய்து பயன்படுத்தலாம். சரி, இப்போ நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளி தாயத்து ஒன்று வாங்கிக்கோங்க, கழுத்தில் போடுற மாதிரி ஒரு வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா வெள்ளை குன்றிமணி, குன்றிமணி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதில் வந்து வெண்மையான குன்றிமணி இருக்குது, முழுக்க முழுக்க வெள்ளையாக இருக்கும், அது உங்களுக்கு கிடைக்கும். அந்த குன்றுமணி வாங்கிக்கிங்க. இதுதான் நமக்கு தேவையானது. குன்றிமணி எவ்வளோ வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா ஒரு பத்தெண்ணம் வாங்கிக்கோங்க, அவ்வளோதான். பத்து எண்ணிக்கை அளவு வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம இது எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாள் இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை நாள் அமாவாசை வரணும். அன்னைக்கு அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை, இந்த ரெண்டு நாள் ஏதோ ஒரு நாளில் அமாவாசை வரக்கூடிய நாளில் தான் நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். அப்போ அன்றைய தினம் காலையில் நல்லா குளித்து முடிச்சுட்டு சாப்பிடக்கூடாது, தண்ணியோடு குடிக்கக்கூடாது. குடிக்காமல் காலையில் ஒரு மூன்றரை மணிலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே நம்ம செய்யணும். அப்போ என்ன பண்ணணும்னா, அந்த நேரத்தில் இந்த தாயத்தை எடுத்து அதுக்குள்ளே அஞ்சு குன்றிமணி, இதில் வந்து நல்ல குன்றிமணி மட்டும், அதாவது சுருக்கம் இருக்கக்கூடாது, ஓட்டை இருக்கக்கூடாது, பார்த்தா அழகாக இருக்கணும். அந்த மாதிரி குன்றிமணி அஞ்சு மட்டும் எடுத்து இந்த தாயத்துக்குள்ளே போட்டுருங்க. போட்டு அதே தாயத்தை அடைச்சிட்டு உங்கள் கழுத்தில் நெஞ்சு குழியில் படுற மாதிரி போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு நீங்கள் உட்காந்து இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை நீங்கள் சொல்லணும். இதுபோல் நம்ம தினந்தோறும் சொல்லிட்டு வரணும். சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா காளி தேவியினுடைய அருள் நமக்கு கிடைக்கும். எதிரி நம்மை கண்டு அஞ்சுவான், பயப்படுவான், நம்மக்கிட்ட பணிந்து நடப்பான், நம்மளை கண்டா நடுங்குவான். அடுத்தது சகல வசியமும் உண்டாகும், எல்லோருத்துக்கும் நமக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் உண்டாகும், நமக்கு பண வசதிக்கு குறைவு இருக்காது. இப்படி ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். இப்போ நான் அந்த மந்திரத்தை சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. சிங் வங் ரங் லங் காளிகா தேவி மமவசம் குரு குரு ஸ்வாஹா. சிங் வங் ரங் லங் காளிகா தேவி மமவசம் குரு குரு ஸ்வாஹா. சிங் வங் ரங் லங் காளிகா தேவி மமவசம் குரு குரு ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு உரு கொடுக்கணும். முக்கியமாக மந்திரங்கள் சொல்லும்போது நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு சொல்லணும். எப்போவுமே மந்திரங்கள் வந்து உச்சரிப்பு தெளிவாக இருக்கணும், அதில் வந்து எந்த ஒரு குறை இருக்கக்கூடாது. உச்சரிப்பு நல்லா தெளிவாக இருக்கணும். அதே நேரத்தில் அந்த மந்திரங்கள் சொல்லும்போது நமக்கு கேட்டால் போதும், நம்ம மற்றவங்களுக்கு கேட்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு கேட்குற மாதிரி நம்ம சொல்லணும், சரிங்களா? அப்படி சொன்னால் மட்டும்தான் நமக்கு மந்திரத்தினுடைய பலன் வந்து முழுமையாக கிடைக்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லி வர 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 உங்களுக்கு சில காலங்களில், அது சொல்ல முடியாது, எப்போன்னு சொல்ல முடியாது, சில காலகட்டங்களில் காளி தேவி உங்களுக்கு கனவுல தரிசனம் கொடுப்பாங்க. சிலருக்கு நனவுலையும் தரிசனம் கொடுப்பாங்க. இது நடந்திருக்கு. செய்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த காளி வந்து உங்களுக்கு காட்சி கொடுத்து அருள் கொடுப்பாங்க. மிகவும் நல்ல மந்திரம். பார்க்குறக்கு சிம்பிளாக சின்ன ஒரே லைன் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மந்திரத்தை சொல்லிட்டு வர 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 நமக்கு அந்த காளி தேவியினுடைய அந்த அம்சம் நமக்குள்ளே ஒரு இறங்குறதை நம்மளால் உணர முடியும். அந்த காளியினுடைய அந்த சக்தி நமக்குள்ளே பூர்ணமாக இருக்கிற நம்மளால் உணர முடியும். எந்த காரியத்தையும் நம்ம வந்து பயப்படாமல் செய்வோம். புரியுதுங்களா? நம்மளை பார்த்தாலே எல்லாமே வந்து பயந்துக்குவாங்க, நடுங்குவாங்க. ஒரு பயம் பயந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பயம் போயிடும். சில பேர்லாம் பயந்துக்குவாங்க, எங்கேயாவது வீட்டில் போகிறோன்னா பயந்துக்குவாங்க, இல்லை ஒரு சண்டைனா பயந்துக்குவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மந்திரம் சொல்லிட்டு வர வர பயங்கிற சுத்தமாக இருக்காது, தைரியம் உண்டாகும். சரிங்களா? நல்ல மந்திரம், அற்புதமான மந்திரம். எல்லோரும் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்க. மேலும் ஒரு நல்ல காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.